திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 335, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 78. சிவபுண்ணியங்கள் மற்றும் சிவபுண்ணியங்களின் பலன்கள் முதலியவற்றை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சிவயோகிகள் தங்கும் இடத்தின் பலன். ஒரு இரவு ஒரு பகல், பகலின் முற்பாகம் ஒரு நாள் இரண்டு நாள் ஆக ஆதரவு பெருகும் சிவயோகி தங்கும் இடம் எதுவோ அத்தலமே வஞ்சனையில்லாத தவமும் தருமமுமாகிய மங்களங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கும், உயிருக்கு புனிதத்தன்மை அளிக்கும். எனவே சிவயோகி ஒருவர் தங்கியிருந்த இடத்தின் பெருமையை ஒருவராலும் கூற முடியாது என்று ஆகமம் கூறுகின்றது. ஆன்மாக்களை பற்றி வருத்தும் மலமும் வினை காரணமாக ஏற்பட்ட உடம்பும் தீமை என்று சிவயோகி இறைவன் அருளால் அனாதி முத்த சித்துருவாகிய ஆண்டவனின் திருவடியின் கீழ் அத்வைத முக்தி அடைந்தவரே சிவயோகி ஆவார். அத்தகைய சிவயோகி இயல்பாகிய ஞானத்துடன் எந்த ஒரு இடத்தில் தங்கியிருக்கின்றாரோ அந்த இடம் புனிதமுடையது ஆகும். அரை நாழிகை அளவு அவ்விடத்தில் பக்தியுடன் தங்கியிருந்தால் நமது சஞ்சித வினைகளெல்லாம் நிச்சயமாக கெட்டு ஒழிந்து போகும். மேலானவன் இறைவன், தேவர்கள் தேவன் ஆகிய இறைவனின் ஆலயத்தில் அருகில் இருப்பது தீர்த்தமாம். அத்தீர்த்தம் சுத்தமாக இருந்தாலும் அசுத்தமாக இருந்தாலும் அதிலே தேவர்கள் வந்து படிவார்கள். அதனை கங்கையினும் மேலானதாக தேவர்கள் கருதுவார்கள். அத்தகைய சிவகங்கையிலே சிவதீர்த்தத்திலே எவர் ஒருவர் நல் அறிவோடு நீராடுகின்றார்களோ அவர்கள் எவராயினும் பல பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்க பெற்று இந்த உலகத்திலே சிறப்போடு விளங்கிக் கொண்டிருப்பார்கள். சித், அசித், சிதசித் ஆகிய மூன்றையும் தெளிவாக உணர்ந்தவர்களே யோகிகர்கள் ஆவார்கள். அந்த குரவர்களது தாமரை மலர் போன்ற திருவடியில் தோன்றிய தூய தண்ணீரை ஏற்று அதனை தொழுது தலையில் தெளித்து கொண்டோர் தம் புக்திபூர்வமாக செய்த பாவங்கள் எல்லாம் அக்கணத்திலேயே அழிந்து போகும். எனவே ஆச்சாரியன் திருவடி தீர்த்தம் முடிவில் எல்லா நலங்களையும் கொடுத்தருளும். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே என்ற திருத்தொண்டர் புராண செய்யுள் இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. இனி ஆச்சாரியர் கொடுக்கும் பரிகலத்தின் பலன் கூறப்படுகின்றது. ஆன்மாக்களின் பந்தபாசங்களை அகற்றுபவர் ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியன் அன்போடு உண்டு எஞ்சிய சேஷம், அந்த பரிகல சேஷத்தை அடியார்பால் வீச அந்த சேஷத்தை, பரிகல சேஷத்தை விருப்பத்துடன் ஏற்று விதிப்படி உண்டவர்கள் மேலானவர்கள் ஆவார்கள். அவ்வாறு உண்டவர்கள் அடையும் பலன் சிறப்புடைய சண்டீச பதம் ஆகும். அப்பதத்தை ஏற்று ஒப்புயர்வற்று விளங்குவார்கள். மேலும் சொல்ல இயலாத பாதகத்தை போக்கிக் கொள்வார்கள். ஆச்சாரியர் திருவடிகளை ஸ்பர்ஷிக்கும் பலன் கூறப்படுகின்றது. மானம், நல் ஒழுக்கம், தவம், தானமாகிய இந்த நான்கும் மிக்க சிறப்புடையன. பிரம்மச்சாரி, கிருஹஸ்தன், வானப்பிரஸ்தன், சந்நியாசி எனும் நான்கு படிகளுள் குற்றமில்லாத இரண்டாம் ஆசிரமமாகிய கிருஹஸ்தன் நிலையிலிருந்து இசைவுடன் சிவஞானமாகிய பதிபசுபாசம் எனும் முப்பொருள் உண்மைகளை உலகினர்க்கு உணர்த்தும் நல்ல ஞானாசிரியரின் திருவடிகளை ஸ்பர்சித்தவர்கள் தங்களை இயல்பாக பற்றியுள்ள ஊனமான பாவங்கள் முழுவதும் ஒழிந்து மேலான இன்பம் பெற்று வாழ்வார்கள். சிவலிங்க தரிசனத்தின் பலன் மேருமலையளவு தங்கத்தை தானம் கொடுத்தல், சதகோடி கன்னிகாதானம் செய்தல், கோடி அளவினதான பசுக்களின் பாலை கறந்து கொடுத்தல் இத்துணை பலன்களும் சிவலிங்கத்தினை தரிசித்தோர்க்கு மிக எளிதில் கிட்டும். சிவார்ச்சனையின் பலன் நிலத்திடை சிறிது விளங்கும் நறுமணமுள்ள மலரும் தண்ணீரில் தோன்றி மிளிரும் நன்மலரும் கொண்டு அறிவொடு பொருந்திய அன்பினோடும் என்றும் இன்ப வடிவினனாக எழிலுடன் விளங்கும் இறைவனது திருவடியில் அணிந்து அர்ச்சனை செய்து வழிபட்டவர்கள் மலரகிதனும் அனாதிமுத்தனும் ஆன்மாக்களிடத்துள்ள மலங்கள் சிவ சம்பந்தத்தால் நீங்குவதால் மலப்பகைவனுமாக விளங்குகின்றவனுமாகிய இறைவன் வதியும் சிவலோகத்தை அடைந்து எல்லா நலன்களும் பெற்று சிவகணத் தலைவராகி வாழ்வார்கள். பரிசுத்தரான இறைவருக்கு என்று எந்த ஒரு ஸ்தலத்தையும் அடைந்து மணமிக்க மலர்களை உள்ளம் மலர விரும்பி வழிபடுவார்கள் என்றால் அவர்கள் எத்தன்மையர்களாக இருந்தாலும் இறைவர் முறையாக வழிபட்டு அவர்களது தன்மையை நினைத்து அவர்களது மூலமல கட்டை அறுத்து ஒன்றாம் தன்மையை வற்புறுத்தும் வேத முடிவாகிய அந்த வீட்டு இன்பத்தை வழங்குவார் இறைவனார். தேவர்களுக்குத் தலைவனாகிய இறைவனிடத்து அன்பு கொண்டு சிறப்புமிக்க நல்ல மலர்களை கொடுக்கும் பல பூஞ்சோலைகளை நந்தவனங்களை இறைவனாருக்கு என்று அமைத்து கொடுத்தவர்கள் அவர்களின் திருப்பணியை இறைவனார் ஏற்று அவர்களுக்கு தாமரை மலருள் உறையும் லக்ஷ்மியின் அருளால் தங்கம் முதலாகிய எல்லா பொருட்களும் நிறையுமாறு அருள் செய்து இந்த உலகத்தில் மிக்க புகழுடன் வாழச் செய்வார். முடிவில் ருத்ரலோகத்தை கொடுத்து அவர்கள் இன்புற்று வாழ அருள் செய்வார். பசுவிற்கு புல் கொடுக்கும் பலன். சூரியன் தோன்றுவதற்கு முன்னாகிய வைகறை பொழுதிலே ஒருவர் துயில் எழ வேண்டும். துயில் எழுந்தவுடன் தங்கள் நாள் கடன்களை முடித்துக்கொண்டு அதன் பின்னர் கையினால் ஒரு பிடி அருகம்புல் பறிக்க வேண்டும். அப்புல்லை பசுவை வணங்கி அன்போடு அதற்கு ஊட்ட வேண்டும்.
இவ்வாறு முறையாக ஊட்டினவர்கள் பெருந்தவத்தினை உடையவர்கள் ஆவார்கள். இந்த தவச்சிறப்பினால் அவர்கள் பற்றி கலந்துரையும் வறுமை முதலான அனைத்து துன்பங்களும் நீங்கும். அவை நீங்கிய அந்த நிலையில் இறைவர் உறையும் சிவலோகம் அடைந்து இன்பத்தோடு வாழ்வார்கள். ஒரு சிவயோகிக்கு பிச்சையிடும் பலன். நான்மறைகளில் வல்ல பிராமணர் 1 கோடி பேருக்கு விருப்பத்தோடு உணவு இட்ட பலனை சிவயோகி ஒருவர் கையில் அன்போடு பிச்சையிடுவதால் அடையலாம். இறைவர் உறையும் திருக்கோயிலுக்கு முன்னால் உள்ள தீர்த்தத்தை அடைந்து அந்த தீர்த்தக்கரையில் 10,000 பசுக்களை பல மறைகளை ஓதிய பிராமணர்களுக்கு தானம் கொடுப்பதால் ஒருவர் அடையும் பலனை பசுவின் பாலை இறைவனுக்கு அன்போடு அபிஷேகிப்பதற்கு கொடுப்பதால் அடைந்து விடலாம். கொன்றை மலர் மாலை அணிந்த சடைமுடியை உடைய இறைவனாருக்கு அன்பினாலே பசுவினிடத்தில் உள்ள ஐந்தை கொண்டு அபிஷேகம் செய்தவர்கள், அதாவது பஞ்சகவ்ய அபிஷேகம் செய்தவர்கள் இந்திர விமானத்தில் ஏறி தேவர் உலகம் அடைந்து இன்புற்று அதன்மேல் ருத்ரலோகம் அடைந்து ஒன்றி வாழ்வார்கள். ஸ்நபன பலன். இறைவனாருக்கு முறைப்படி அபிஷேகம் செய்வித்தவர்கள் புதிய இன்பங்கள் அனைத்தையும் பெற்று ருத்ரலோகம் அடைவார்கள். திருமஞ்சன பலன். மணமுள்ள மலர்கள் சிறிது விளங்கும் இடத்திலிருந்தும் அம்மலர்கள் சிந்தும் அலைகளோடு கூடிய ஆற்றிலிருந்தும் குளிர்ச்சி மிக்க திருமஞ்சன நீரை கொண்டு வந்து இறைவருக்கு முறைப்படி அபிஷேகம் செய்து வித்தவர்களுக்கு இறைவர் தாமாகவே வந்து ருத்ரலோகத்தை வழங்குவார். ஆன்மாக்களாகிய நாம் மிக வருந்தி முயன்று தேடிய பொருள்களும் அப்பொருள்களால் அடையும் இன்பங்களுமாகிய அனைத்தையும் நுகர்வதற்கு முன்னர் இறைவனாருக்கு நல்ல அறிவோடு மனம் ஒன்றுபட்டு நாம் உண்ணும் உணவை சிவார்ப்பிதம் என்று அளிக்க வேண்டும். அவ்வாறு அனைத்துமே இறைவனாருக்கு என்று சொல்லி பின்னர்தான் உண்ண வேண்டும். அவ்வாறு உண்டோம் என்றால் எல்லாம் திருந்த பெற்று நாளும் சிறப்போடு வாழ்வோம். இனி பூஜிக்கத்தக்க மூர்த்தங்கள். மானதம், மண்டலம், கணிகம், பலகை, பீடம், பித்தி, எழுதப்படுகின்ற சித்திரம், ரதம், வேரம் என்று வகுக்கப்பட்ட இறைவனாருக்குரிய இடங்கள் 8. இவைகளை முறையறிந்து பூஜித்தால் ஒன்றுக்கு ஒன்று மேலான சிறந்த பலனை தரும். அல்லாமல் ஸ்படிகலிங்கம், பானலிங்கம் இவ்விரண்டும் மேற்சொன்னவைகளிலும் மிக அதிகம். அன்றியும் ஞானமயமான லிங்கத்தில் அதனை பூஜை செய்வோர்கள் நல்ல தீர்த்தம், தானம், வேள்வி ஆகியன செய்த பலன்களை அனைத்தையும் பெற்று பாவங்களை அழித்து சிவபுண்ணியத்தை அடைவார்கள். செந்தீ வேட்கும் பிராமணனை கொன்றவர்கள், ஆச்சாரியனுக்கு தவறு இழைத்தவர்கள், பசுக்கொலை செய்தவர்கள், செய்நன்றியை மறந்தவர்கள், தாய் தந்தை தமையன் புதல்வன் ஆகியோர்களை கொன்றவர்கள், நிலத்தை கவர்ந்தவர்கள், நண்பன் அறவோர் ஆண்மையில் மிக்கோர் இவர்களது உடல்களை அழித்தவர்கள், ஆச்சாரியன் மனைவி அயலான் மனைவி இவர்களை தவறாக எண்ணியவர்கள், மாபாதகம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உள்ளம் திருந்தி உண்மையான உணர்வோடு இறைவனை வழிபட்டால் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் ஒழிந்து போகும். அற்புதமான பெருமை உடையவர்கள், வறியவர்கள், மிக்க செல்வமுடையவர்கள் ஆகிய இவர்கள் இறைவனை வழிபட்டால் அடையும் பலன் சமமானதே ஆகும். அதலின் மேலான நல் ஒழுக்கம் உடையவராய் ஒரு பொழுது ஆலயத்தை அடைந்து இறைவன் திருமுன்னர் மகிழ்வோடு வழிபாடு செய்கின்றவர்களின் பாவங்கள் நீங்கி அழகிய போக போக்கியங்களும் செல்வங்களும் பொருந்தி இவ்வுலகத்திலே எல்லா நலன்களும் பெற்று வாழ்ந்து இறுதி காலத்தில் அற்புதமான முக்தியை அடைவார்கள். சந்நியாசி, பிரம்மச்சாரி, இல்லறத்தான், வானப்பிரஸ்தன் என்ற நான்கு படியினரும் ஞானம், யோகம், கிரியை, தியானம் இவற்றை சிறந்து அதிக தவம் உடையவர்களுமாகிய இவர்களின் தன்மையை அறிந்து அவரவர்களுக்கு ஏற்ற தானங்களை கொடுத்து சிறப்பித்தல். அப்படி சிறப்பித்தவர்களினுடைய வறுமையெல்லாம் அகன்றுவிடும். பின்னர் அவர்களுக்கு புதிதாக தனம், தானியம், புத்திரர், பௌத்திரர் ஆகிய மேலான போகங்களெல்லாம் எளிதில் கிட்டும். சங்கு, பலவகை வாத்தியங்கள், சாமரம், வாள், கண்ணாடி, குடை, ஆடை, பொன், தாமிர பாத்திரம் இவைகளை கொடுத்து சிவபெருமானுக்கு சமர்ப்பித்து நூல்கள் சொல்லிய முறைப்படியே வணங்குபவர்கள் தங்களை பலகாலம் வருத்தம் செய்யும் வறுமை முதலியவற்றை மாற்றி அகம் மகிழ பற்பல வளங்களை கொடுத்து நுகருமாறு இறைவன் அருளுவார். ருத்ரலோகத்தையும் அடைந்து இன்புறுவார்கள். இறைவனார் திருக்கோயிலிலே மணிமண்டபம் தனியே அமைத்து அதிலே ஒளிமிக்க சிறந்த மணியை அமைத்தவர்கள் சொல்ல முடியாத செல்வமும் பெருமைமிக்க நாடும் புகழும் பெற்று உலகிலே சிறந்து வாழ்வார்கள். இறைவனாருக்கு ஆசனம், சயனம், ஊர்ந்து செல்ல வாகனம், சிவிகை ஆகிய இவைகளை மனம் மகிழ்ந்து கொடுத்தவர்கள் இறைவனது அருகே இருக்கின்ற சாமீப பலனை பெற்று உய்வார்கள். இறைவனது ஆலயத்தில் நாடகசாலை அமைத்தவர்கள், ஆலயத்திற்கு திருமதிலை கட்டி கொடுத்தவர்கள், திருக்கோபுரம் அமைத்தவர்கள், உள்ளுறை மண்டபங்கள் கட்டினவர்கள் ஆகியவர்கள் இறைவன்பால் என்றும் அன்பு உடையவர்களாக அந்த அன்பு காரணமாக இறைவர் அவர்களது பிறவித் துயரத்தை அகற்றுவார். அந்த நிலையில் அவர்கள் இறைவரது திருமேனியை மனத்தினுள் நன்றாக சிவபக்தியோடு வாழ்வார்கள். சிவபெருமானுக்கு திருமேனியில் அணிவதற்கு திரு ஆபரணம் முதலியன அளித்தவர்கள், தூப தீபங்கள் வாங்கி கொடுத்தவர்கள் ஆகியோர் புங்கவன் அருளால் இந்த நில உலகத்தில் எல்லா நலன்களையும் அனுபவித்து தேவருலகத்தை அடைந்து இன்பத்தோடு வாழ்வார்கள்.
ஒரு பசுவின் அதழளவு வளமிக்க நிலத்தை இறைவருக்கு அளித்தவர்கள் தீவினைகள் நீங்க பெற்று புண்ணிய பலன்களை அடைந்து நன்றாக வாழ்வார்கள். நீர்வளத்தோடு கூடிய விளைநிலம், விண்ணளவு ஓங்கிய அழகிய பூஞ்சோலைகள் ஞான வடிவாகிய இறைவருக்கு ஒருவர் அளித்தார் என்றால் எல்லா போகங்களும் எளிதில் அவருக்கு கிட்டும். சிவ வேள்வி செய்தவர்கள் இறைவனினுடைய அன்பினாலே யமவாதனை நீங்க பெற்று சிவலோகத்தில் வீற்றிருப்பார்கள். ஞானாச்சிரியன் கூறிய ஞான யோக நெறி நின்று குறைவில்லாத பக்தியால் இறைவனை உணர்ந்த ஞானிகள் ஆனந்தம் அடைந்து இந்த மலக்குரம்பையை ஒழித்து வாழ்வார்கள். வாவி, கிணறு, குளம் ஆகியவைகளை இறைவருக்கு என்று அமைத்து தனக்கென்று ஒன்றுமில்லாத இறைவரை குறித்து கொடுத்தவர்கள் குறைவில்லாத செல்வத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து ரிஷப வாகனத்தை உடைய இறைவன் உலகத்தை அடைந்து இன்பம் உறுவார்கள். தத்துவ வடிவினனாகிய இறைவனை உமாதேவியோடு சேர்த்து வழிபட்டவர்கள் துரிய நிலையை அடைந்து பலன் பெறுவார்கள். இந்த உலகத்தின் தலைவியாகிய இறைவியை தாழ்ந்து பணிந்து சாஸ்திரங்கள் சொன்ன வழியிலே வழிபட்டு அர்ச்சனை செய்பவர்கள் சிவபெருமானோடு சேர்ந்திருப்பார்கள். இறைவி அவர்களை எம்பெருமானோடு சேர்த்து வைப்பாள். குரு லிங்க ஜங்கமமாகிய இவர்களுக்கு இடையூறு செய்தவர்களை எண்ணி தன் உயிரை போக்கிக் கொண்டவர்கள் தங்கள் வலிமையால் எல்லா நலன்களையும் பெற்று வாழ்வார்கள். உண்மையான பக்தியும் நூல்கள் வகுத்த வழிமுறைகளையும் அறிந்து நல்ல எண்ணத்தோடு வாழ்வோர்க்கு இகத்திலும் பரத்திலும் என்றும் சுகத்தை பெற்று வாழும் நிலையை உண்டாக்கும். சிவலிங்கம் இருக்கும் இடம் முதல் 150 முழம் வரை அது சிவலோகமே ஆகும். அந்த இடத்திற்கு உள்ளோ அல்லது 150 முழம் அளவுள்ள 4 திசைகளிலோ உயிர் துறந்தவர்கள் என்றும் சிவலோகத்தை அடைந்து சாமீபிய நிலையை எய்தி இன்பம் அடைவார்கள். பாட்டம், பிரபாகரம், பௌத்தம், வேதாந்தம், சாங்கியம், வைணவம் என்ற இந்த சமயங்களிலே நின்று அந்த சமய உண்மைகளை அறிந்து உண்மையாக நடப்பவர்களுக்கு ஸ்வர்க்க இன்பத்தை இறைவன் கொடுப்பார். இறைவனே முதல்வன், அவனே ஐந்தொழில் இயற்றுபவன். உயிர்கள் ஞானத்தை ஆணவமலம் மறைக்கும். அவ்வாணவத்தின் வலிமையை இறைவனார் போக்குவார். அவ்விறைவனால் சொல்லப்பட்ட ஆகமங்களை இவ்வாறு அறிந்தவர்களுக்கு குற்றமில்லாத புத்தியும் முக்தியும் கொடுப்பார் இறைவர். ஞானாச்சிரியரது நல் அருளினால் சிந்தியாகமத்தை ஒருவர் குறைவர கற்றால் அவர்கள் இப்பிறப்பிலேயே தன்னை பற்றிய மலங்கள் நீங்க பெற்று சிவத்தோடு கலந்து இன்புற்று வாழ்வார்கள். பழுதடைந்த மடாலயங்கள், பழுதடைந்த இறைவனார் உறையும் கோயில்கள், பழுதடைந்த சிவலிங்கம், கோயிலைச் சார்ந்துள்ள தீர்த்தங்கள் இவைகள் இருக்குமே என்றால் இவைகளை பழுது பார்த்து முன்போல செய்பவர்கள் அடைகின்ற பலன் என்பது ஆகமங்களை ஓதியவர்கள் அடையும் பலனை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாகும். மடங்கள், சிவாலயங்கள் முதலியவற்றை அவை பழுதடைந்திருந்தால் அவைகளை சீர்தூக்கி ஒவ்வொரு இடங்களாகச் செப்பம் செய்பவர்கள் நூல்கள் சொல்லிய முறைமை அறிந்து செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தவர்கள் அடையும் பலன் 100 மடங்கு அதிகமாகும். தத்துவமசி வாக்கியத்தை உணர்ந்து அந்த வாக்கியத்தில் கூறிய முறையில் உண்மையாக நடப்பவர்கள் தேவர்களிலும் மிக மேலானவர்களாக பசுபதியாகிய இறைவர் திருமுன் அடைந்து சிவாகமங்களுள் கூறப்பட்ட திரிபதார்த்த உண்மைகளை உணர்ந்து இறைவன் அருள் பெற்று வாழும் சிவயோகிகளாக திகழ்வார்கள். அந்த சிவயோகிக்கு இணை ஒருவரும் இல்லை. வேதங்களை நன்றாக உணர்ந்த பிராமணர் 1 கோடி பேருக்கு உணவு அளித்ததன் பலன் ஞான நூல்களை அருளிச் செய்யும் ஞானாசிரியருக்கு வேண்டும் உணவை அவரிடம் ஒரு முறை ஊட்டுவதால் அடையலாம். வேதம் வல்ல பிராமணர் 1,00,000 பேருக்கு அவர்கள் உண்ணுமாறு நிறைந்த அன்பால் உணவு அளிக்கும் பலன் சிவயோகி ஒருவருக்கு ஒரு முறை அன்னம் அளிப்பதால் உறுதியாக அடையலாம். பூதப்படைகளுக்கு தலைவராகிய இறைவனார் திருவடிகளை பணியும் சத்புத்திர மார்க்கத்தினர் ஒருவருக்கு அமுது அளித்தால் 10,000 அந்தணர்களுக்கு அன்னம் அளித்ததன் அடையும் புண்ணிய பலனை அது அடைவிக்கும். 1000 பிராமணர்களுக்கு அன்னம் அளிப்பவர்கள் அடையும் பலன் யாவையும் சமய தீட்சை பெற்ற ஒருவருக்கு அவர் தகுதி அறிந்து பணிந்து அன்னம் கொடுப்பதால் அடையலாம். ரிஷப வாகனத்தை உடைய இறைவனார் அருள் பெற்று அவர் புகழை நாவால் கூறும் அன்பர்களுக்கு, சிவநாம கீர்த்தனம் செய்யும் அன்பர்களுக்கு அன்னம் கொடுத்தால் 100 பிராமணர்களுக்கு அன்னம் கொடுக்கும் பலனை காட்டிலும் மேலான பலனை கொடுக்கும். ஆகமங்களிலே போற்றப்படுகின்ற சாமரம், தண்டுலம், அழகிய தீபம், கனி ஆகியவைகளை இறைவனாருக்கும் ஆச்சாரியருக்கும் பணிவுடன் கொடுத்தவர்கள் அடையும் புண்ணியம் கொடுக்கப்படும் அளவுக்கு ஏற்ப 1000 யுகம் இன்பமோடு சிவபுரத்திலே வாழ்கின்ற பலனை கொடுக்கும். உத்தியானவனம் வைத்து அதிலிருந்து பத்திரம், புஷ்பம், கனி ஆகியவைகளை இறைவனுக்கு அளித்தவர்கள் ஒரு யுகம் சிவபுரத்திலே விளங்குவார்கள். உண்மையான சிவனடியார் ஜடாமுடியை கொண்டிருந்தால் அந்த ஜடாமுடியை தீண்டியதன் பலன் ஒவ்வொரு ஜடைக்கும் ஒரு அஸ்வமேத வேள்வி செய்ததன் பலன் கிட்டும். இறைவன் மேல் அன்பு கொண்டு முண்டிதம் செய்பவர்கள் சிகை உடைய சிவபக்தர்கள் எல்லா இன்பங்களையும் பெறுவார்கள். சிவபெருமானுக்கு அடிமைப்பட்ட அடியவருக்கு சிவலிங்கம் ஒன்று கொடுத்தால் அதன் பலன் ஒன்றுக்கு ஆயிரமாக ஓங்கப் பெற்று நம் பெருமான் உரைகின்ற திருக்கைலாயத்தை அவர்கள் அடைந்து இன்புற்று வாழ்வார்கள். இறைவன் திருக்கோயிலிலும் ஆச்சாரியர் இருக்கும் திருமடத்திலும் ஒரு நாள் சுத்தம் செய்தால் சந்திராயன விரத நற்பலனை அடைவார்கள். ஒரு பட்சம் சுத்தம் செய்தால் கோடிக்கணக்கான யுகம் ருத்ரலோகத்தை அடைந்து இன்புறுவார்கள். இறைவனுக்கு நீராஞ்சனம் ஏந்தியவர்கள் தேவர்களை விட சிறப்பாக வாழ்வார்கள், சிவலோகம் அடைவார்கள். இறைவனுக்கு தயிர் அபிஷேகம் செய்வித்தவர்கள் வைகுண்டலோகத்தை அடைவார்கள். சிவலிங்கத்திற்கு தூய பசுவின் நெய்யை அபிஷேகிக்கச் செய்தவர்கள் 1000 கோடி கற்பகால செய்த பாவங்களெல்லாம் நீங்க பெறுவார்கள். தேன் அபிஷேகம் செய்வித்தவர்கள் தங்கள் ஊனை பற்றிய பாவங்கள் ஒழிய பெறுவார்கள். ஞானாக்னியினால் சிவபூஜை செய்தவர்கள் அக்னிலோகத்தை அடைந்து இன்புறுவார்கள். கரும்புச்சாற்று அபிஷேகம் செய்தவர்கள் வீரபத்ர கடவுள் உலகத்தை அடைந்து விரும்பி வாழ்வார்கள். எள் எண்ணெய் இறைவனார் திருமேனியில் சாற்றியவர்கள் வாயுலோகத்திலே இன்பமுறுவார்கள். இளநீர் அபிஷேகம் செய்தவர்கள் குற்றம் நீங்க பெற்று பிதுரர்களாகி பிதுர்லோகத்திலே சென்று தங்குவார்கள். இறைவனாருக்கு விபூதி அபிஷேகம் செய்வித்தவர்கள் சிவலோகம் அடைந்து ஞானம் அடைந்து எல்லோரும் போற்ற வாழ்வார்கள். இறைவருக்கும் ஆச்சாரியருக்கும் பொன்னும் மணியும் சிறிதளவு கொடுத்தவர்கள் இறைவர் பதியை அடைந்து ஒன்றி வாழ்வார்கள். சிவபெருமானுக்கு தூபம் இட்டவர்கள் அச்சுதனாகி வாழ்வார்கள். சிவலிங்கத்துக்கு ஒரு நாள் நல்ல மணமுள்ள பச்சை கற்பூர கலவை சாற்றியவர்கள் பாவங்கள் நீங்க பெற்று தேவருலகத்திலே 1 கோடி ஆண்டு வாழ்ந்து சிவலோகம் அடைவார்கள். சிவாலயத்திற்கு பல்வேறு வாத்தியங்கள் வழங்கியவர்கள் சிவசாரூபம் பெற்று ஒரு கல்ப கால சிவலோகத்திலே இன்புறுவார்கள். முத்துக்கள் முதலான மணிமாலைகளை இறைவருக்கும் திருமடத்திற்கும் பக்தியோடு கொடுத்தவர்கள் இறைவர் போலவே விளங்குவார்கள். இசையோடு கூடிய பாடல்களை பக்தியோடு பாடுபவர்கள், பாடியதை கேட்பவர்கள் அவர்கள் அடையும் பலனை ஒருவராலும் சொல்ல முடியாது. வில்வ குழம்பு கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகித்தவர்கள் பிராமணருக்கு 1000 பசுவை தானமாக கொடுத்த பயனை அடைவார்கள். இறைவன் திருமுன்பு யார் நடனமாடினாலும் சிவலோகம் சென்று சேர்வார்கள். ஆகம நூல்களை தானம் கொடுப்பவர்கள் தாங்கள் அறிந்தோ அறியாமலோ குழந்தை பருவம் முதல் செய்த கொலைப்பாவங்கள் முதலானவைகள் தீர்ந்து இன்பத்தோடு சிவலோகத்தில் செல்வார்கள். சிவனது அடியார்களுக்கு ஆசனம் கொடுத்தவர்கள் 20,000 ஆண்டுகள் விஷ்ணு பதத்திலே இன்பமாக இருப்பார்கள். சிவன் அடியார்களை கண்டாலே கங்கையில் நீராடும் பலன் கிடைக்கும். சிவன் அடியார்கள் திருவடியை தங்கள் கைகளால் நீர் கொண்டு விளக்கியவர்கள் 5 யுகம் அக்னிலோகத்திலே வாழ்வார்கள். சிவன் அடியார்களுக்கு முகவாசத்தை கொடுப்பவர்கள் 1000 கோடி யுகம் ஸ்கந்தலோகத்திலே வாழ்வார்கள். சிவனடியாருக்கு ஆச்சமனம் அர்க்கியம் ஆகியவற்றை இன்பத்தோடு தந்தவர்கள் சூரியலோகத்திலே வாழ்வார்கள்.
கற்பூர தீபம் சிவபெருமானுக்கு கொடுப்பவர்கள் நல்ல அறிவு பெற்று சிவஞானத்தை பெறுவார்கள். விசிறி கொடுப்பவர்கள் அவர்கள் வீசிக்கொண்ட காற்றினால் உடம்பின் மூல வினை மாறி வாயுலோகத்தை அடைந்து வாழ்வார்கள். சிவன் அடியார்களை சுத்த நீரால் அபிஷேகிப்பவர்கள் தூய்மையானவர் ஆவார். அவர்கள் புக்தி பூர்வமாக செய்த பாவங்கள் நீங்கும். இறைவன் அடியாருக்கு நல்ல இழைகளால் ஆகிய கோவணம் கொடுத்தவர்கள் 1000 கோடி யுகம் சிவலோகத்திலே தங்கி இன்புறுவார்கள். சிவன் அடியார்களுக்கு மூடிக்கொள்ளும் கம்பள உடை கொடுத்தவர்கள் அந்த கம்பளத்திலே இருக்கின்ற இழை அந்த ரோமம் ஒவ்வொன்றிற்கும் ஒரு கழஞ்சு பொன் கொடுக்கும் புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்கும். சிவன் அடியார்களுக்கு புலித்தோல் மான்தோல் முதலியன கொடுத்து உதவியவர்கள் அதே பலனை அடைவார்கள். இறைவன் அடியார்களை துதித்து அவர்களுக்கு அன்னம் அன்போடு ஊட்டியவர்கள் ஒரு கல்ப கால் ருத்ரலோகத்திலே இன்புறுவார்கள். பின்னர் சிவபெருமான் போன்றே விளங்கி மறுபடியும் இந்த பூமியிலே அரசராக பிறந்து தங்கள் இருவினை பாசபந்தம் நீங்க பெற்று மூலமலமும் விட்ட நிலையில் ஆச்சாரியன் ஆக்ஞையினாலே இறைவன் திருவடியில் ஏகமாகி இணங்கி வாழ்வார்கள். பிதிர்கள் நாளிலே சிவனடியார்களுக்கு திரு அமுது ஊட்டியவர்கள் தங்கள் துன்பம் நீங்க பெற்று அவர்கள் பிதிர்களும் சுகமடைந்த நிலையில் இவர்கள் சிவலோகத்திலே இருப்பார்கள். சிவனடியார்களுக்கு பாடலம் உத்பலம் ஆகிய கலந்த மனத்தோடு கூடிய குளிர்ந்த இனிய நீரை வணக்கத்தோடு வழங்கியவர்கள் வருணலோகத்திலே வாழ்வார்கள். முக்தி மார்க்கத்தை அடைய வேண்டி அடியார்களுக்கு அன்பளிப்பு முதலியன கொடுத்தவர்கள் விஷ்ணு போற்ற பல கோடி காலம் நல் வரம் பெற்று நன்மையோடு வாழ்வார்கள். சிவன் அடியார்களுக்கு சுக்கு முதலான பத்திய பொருள் கொடுத்தவர்கள் கற்பம் 1000 கோடி சூரியலோகத்திலே வாழ்வார்கள். அடியார்களுக்கு வந்த நோய் அகல மருந்து முதலியன கொடுத்தவர்கள் நிரந்தரமாக சிவலோகத்தை அடைந்து அங்கே வாழ்வார்கள். நல்ல வெள்ளிய திருநீறு நிறைய விபூதி செம்படத்தை விபூதி பெட்டகத்தை சிவனடியாருக்கு கொடுத்தவர்கள் நல்ல சிவதீர்த்தங்கள் ஸ்நானம் செய்த பலனை அடைந்து சிவலோகத்திலே வாழ்வார்கள். சிவாகம புஸ்தகத்தை உண்மை சிவஞானிக்கு கொடுத்தவர்கள் எல்லா தானங்களையும் கொடுக்கும் சிறப்புகளை உடையவரா அழியாத வரம் பெற்று நீண்ட காலம் இருப்பார்கள். அவ்வாறு சிவாகமங்களை படிப்பவர்கள் ஆகமம் கொடுப்பவர்கள் அடையும் பலனை இன்னவென்று எளிதில் சொல்ல முடியாது. சிவன் அடியார்கள் அணிந்து கொள்ள ருத்ராட்ச மாலையை அன்போடு கொடுத்தவர்கள் இறைவனின் பதத்தை அடைந்து பின்னர் ருத்ரலோகத்தை அடைவார்கள். சிவன் அடியார்களுக்கு பிடியுடன் கூடிய குடை கொடுத்தவர்கள் தங்கள் குலமாதராகிய மனைவியாரோடு அரசராக இந்த உலகில் நீண்ட காலம் வாழ்வார்கள். சிவன் அடியார்களுக்கு பாதுகை கொடுத்தவர்கள் சிவபுரத்தை அடைவார்கள். இவ்வாறு பரிசுத்தமான சிவ புண்ணியங்களை ஆச்சாரியரிடம் அருள் உபதேசம் பெற்று செய்ய வேண்டும். அந்த ஆச்சாரியர் யார் என்றால் சிவாகமங்களில் 25,000 ஸ்லோகங்களை அறிந்தவர்கள் ஆச்சாரிய கனிஷ்டர், 50,000 ஸ்லோகம் அறிந்தவர் ஆராய்ந்தவர் மத்தியம ஆச்சாரியர், 1,00,000 ஸ்லோகங்களை முயன்று கற்று உணர்ந்தவர் உத்தமாச்சாரியர். ஆகமங்களில் கூறப்படும் ஒவ்வொரு இயலை படித்து பொருள் உணர்ந்தவர் அந்த இயல்கள் முழுவதையும் படித்து உணர்ந்தவரும் பண்டிதர் ஆவார்கள். இப்படி சிவாச்சாரியாரிடம் அருளுபதேசம் பெற்று இந்த சிவ புண்ணியங்களையெல்லாம் அவசியம் செய்ய வேண்டும் என்று ஆகமங்கள் இயம்புகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.